வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ரெண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி இலவசமாகவும் சமையல் எண்ணெய், பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் குறைந்த விலையிலும் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அரிசி அட்டைதாரர்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். ரேஷன் கடைகளுக்கு வரும்போது மக்களை அலைகழிக்கக்கூடாது என்றும், கைரேகை பதிவு வேலை செய்யவில்லை என்றால் கூட அவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவதில் தாமதம் செய்யக்கூடாது என்றும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அத்தியாவசிய பொருட்கள் இருப்பு குறித்த விவரங்களை தகவல் பலகையில் தெரியப்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நியாய விலைக் கடைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் கடைகளின் நேரத்தை முறையாக கடைபிடிக்க வேண்டும், தவறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளது. பணியாளர்கள் உரிய நேரத்தில் நியாய விலைக் கடைகளை திறக்க வேண்டும் என ஏற்கனவே அரசு உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் சில நியாய விலைக் கடைகள் அரசின் உத்தரவை கடைபிடிக்காமல் உள்ளன. மக்களிடமிருந்து புகார்கள் வந்து கொண்டே இருப்பதினால் மேலும் பல்வேறு அதிரடி உத்தரவுகளை கூட்டுறவுத்துறை அமல்படுத்த உள்ளது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகரில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் பன்னெண்டரை மணி வரையும், பிற்பகல் மூணு மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் செயல்பட வேண்டும். மற்ற மாவட்டங்களில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், பிற்பகல் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கு உரிய முறையில் பொருட்கள் வழங்க வேண்டும். இதனை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஓகே நண்பர்களே, ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.